நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே செம உற்சாகம் தரக்கூடிய ஒரு செய்தியை தான் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆலிம் ஹக்கீம் வந்து இப்போ சொல்லியிருக்காரு. அதாவது தலைவரோட அடுத்த படத்தோட அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அநேகமாக தலைவரோட பர்த்டே அன்னைக்கு அந்த அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாயிட்டிருக்கு. ஆலிம் ஹக்கீமும் தலைவரும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தையும் அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் தலைவரோட அந்த பியர்ட் லுக்கை பார்க்கும்போது ஜெயிலர் படத்தில் வந்த பியர்ட் லுக் மாதிரி இருக்குது. அநேகமாக jailer 2 படத்துக்கான அந்த ஃபோட்டோ ஷூட் ஏதாவது நடத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். jailer 2 படத்துக்கான அறிவிப்பு தான் தலைவரோட பர்த்டே அன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஆலிம் ஹக்கீமே அப்படி தான் சொல்லியிருக்காரு. தலைவரோட நெக்ஸ்ட் மூவிக்கான ஒரு கெட்டப் தான் இப்போது பண்ணியிருக்கோம், அதை விரைவில் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக jailer 2 படத்துக்கான அப்டேட்டாக தான் இருக்க முடியும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன படத்துக்கான அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.